எஸ் மக்களே, சண்டே எபிசோட் முடிஞ்சது. என்ன நடந்ததுன்னு வரிசையாக பார்க்குறதுக்கு முன்னாடி முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் சொல்லிடலாம். இந்த கடைசியில் நடந்த விஷயங்கள், ஏன்னா நான் போக போக அதை தான் மறந்துடுவேன். ஸோ கடைசியில் நடந்த விஷயங்கள் சொல்லிட்டதுக்கப்புறமா நம்ம போய்க்கலாம். Thanks and sorry சொல்லுங்கன்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லிட்டு போனார் எல்லாரையும். இந்த விக்ரம் முதல்ல போய் வியானாக்கு சாரி சொல்கிறார். எனக்கு என்னென்னா, என்னால் விக்ரம சீரியஸாக புரிஞ்சிக்கவே முடியல. நல்ல கேம் விளையாடுறார், நல்ல கேம் பிளேயர், அவருக்கு சப்போர்ட் பண்ணலான்ற மைண்ட் செட்டில் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன் சீரியஸாக. அவங்களுக்கு ஏன் சாரி சொல்லணும்? எனக்கு என்னன்னா மக்களே, நம்ம ரியல் லைஃப்பில் நம்மளை ஒருத்தர் இவ்வளோ தூரம் ஹர்ட் பண்ணால் நம்ம போய் பேசுவோமா திரும்ப அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? நம்ம பேச மாட்டோம்ல. நம்மளை அவ்வளோ ஹர்ட் பண்ணுற ஒருத்தர் நம்ம திருப்பி கண்டிப்பாக பேச மாட்டோம். அது சரி, ஒரு டீசென்சி பார்த்து ஒதுங்கி போகிறது is fine. நான் அவங்ககிட்ட ஓகே, நீ என் மேலே அவ்வளோ வன்மத்தை கொட்டிட்டியா, ரைட், நான் உங்ககிட்ட பேசலை அப்படின்னு ஒதுங்கி போகிறது ஃபைன். ஆனால் இவர் நான் வச்ச பாசத்தை எடுக்க மாட்டேன்னு ஒரு டேக்லைன் கொடுத்துட்டு அவ்வளோ மோசமாக பிஹேவ் பண்ணுற ஒரு பொண்ணை எதுக்கு கம்பல் பண்ணி நீங்கள் தங்கச்சின்னு பிடிச்சி வைக்கிறீங்க? அப்போ இதை ஷோக்காக பண்ணுறீங்களா அப்படின்னு ஒரு டவுட் வருதா இல்லையா? அவர் திவ்யா கிட்ட ஒரு சாரி கேட்டாருங்க, அது ஜென்யூனாக இருந்தது. சுபீக்ஷாக்கும் கனிக்கும் thanks சொன்னார், அது ஜென்யூனாக இருந்தது. ஆனால் எனக்கு என்னென்னா, அவர் நியாயப்படி அந்த வீட்டில் சாரி சொல்லணும் அப்படின்னா ஆதிரைக்கு மட்டும்தான் சொல்லணும். அந்த காலை பிடிச்சி எடுத்து விட்டப்போ ஆதிரைக்கு தான் பெரிய டேமேஜ் ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ விக்ரம் நியாயமான சாரி சொல்லணும்னா ஆதிரைக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கணும், திவ்யாவுக்கு சொல்ல தேவையில்லை. ஏன்னா திவ்யா வந்து ஈக்குவலி தப்பு பண்ணியிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ திவ்யா கூட தேவையில்லை, இன்னமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ கூட ஒரு இடத்துல சொன்னாங்க, இந்த வீட்டில் வந்து எல்லாரும் அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி தான் இருப்பாங்க. விக்ரம தான் சொன்னாங்க. அவங்க வந்து திவ்யாவுக்கு மூவ் ஆனார பழக்கமே இல்லை. ஒரு பிரச்சனையை விட்டுட்டு எவ்வளோ பேசினாலும் எவ்வளோ முடிச்சாலும் திரும்பி திரும்பி அதை பேசிகிட்டே இருப்பாங்க. அது அவங்களோட ஆட்டிடியூட். எனக்கு என்னென்னா, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமே வந்து அந்த ஃபைனல் வீக்காக ஒரு விஷயத்தை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவர் உண்மையாக பண்ணுறாரு அப்படின்னா கூட எனக்கு தெரியலைன்னு நான் சொல்கிறேன். அது வந்து தப்பு சரின்றதுக்குள்ளேயே நான் போகலை. ஒரு மனுஷன் அவ்வளோ தூரத்துக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாமல் இருப்பானானா எனக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டான். அதுவும் அவர் ஒரு லீடர், ஒரு ஓனர், ஒரு சேனலோட ஓனர், ஒரு எம்டி கைண்ட் ஆஃப் பர்சன் அவர். அப்படி இருக்கிறவர் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூட இருந்த கண்டஸ்டன்ட் தங்கச்சி மாதிரி பார்த்த ஒரு பொண்ணு, அவ்வளோதான். அவ்வளோ பாசம்லாம் எனக்கு அப்படிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல. அப்படி பார்த்தா கூட அவங்க ரொம்ப பேடாக பிஹேவ் பண்ணுறாங்க. நீங்கள் வெளியில் போய் பேச ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம். சாரி எதுக்கு கேட்கணும்? எங்கேயோ ஹர்ட் பண்ணியாச்சு, என்னவோ பேசியிருப்பேன்னு அவரே சொல்கிறார், என்னத்தையாவது பேசியிருப்போம், ஒரு ஃப்ளோவில் பண்ணுறது தான் அப்படிங்கிறத கூட உட்காந்து கேட்க அந்த பொண்ணுக்கு பொறுமை இல்லை. ஏன் நீங்கள் இதை பேசுனீங்கன்னு கேட்டால் ரெக்கார்ட் ஆகிடும். ஏன்னா பேசுனது எஃப்ஜிஓ பற்றி. ஸோ அந்த கேள்வியை வியானா கேட்கவே இல்லை. இவருக்கு இன்னும் சாராம்சமே தெரியாது.
அப்படி உங்களுக்கு தங்கச்சி பாசம்னா நீங்கள் வெளியில் போய் கேட்டிருக்கலாம். உள்ளே வச்சு அதை ஏன் ப்ரூஃப் பண்ண ட்ரை பண்ணுறீங்க? ஒதுங்கி ஏன் போக மாட்டேன்றீங்க? அது என்ன அந்த வியானா கிட்ட அந்த கெட்ட பேரை சரி பண்ணிடணும்னு ஏன் அவன் போராடுறாரு? அவர் கடைசியில் கூட அது ஹக் பண்ணுவான்னு அவர் வெயிட் பண்ணிருந்தார். வியானா பண்ணலை. பண்ணாத வரைக்கும் ஓகே தான் என்னை பொறுத்த வரைக்கும். எனக்கு அது புரியலை. வியானா சொன்ன எந்த கம்ப்ளைண்ட்டுமே வெளியிலேருந்து பார்த்த எனக்கே உடன்பாடு இல்லை. ரொம்ப ரொம்ப மோசமாக அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் வந்துச்சு. கண்டிப்பாக விக்ரம் அவ்வளோ மோசம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவ்வளோ நல்லவராகவும் ஒருத்தர் இருக்க முடியாதுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் நல்லவங்களாலாம் இருக்க முடியாது இல்லைங்க. ஒரு அவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் ரன் பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கும்போது அவர் கண்டிப்பாக அப்படி இருக்க முடியாது. ஸோ அது அது எனக்கு புரியலை. அது ட்ராமாவாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஏதோ ஒரு இடத்துல எனக்கு அது ட்ராமாவாக தான் தெரிஞ்சது. விக்ரம் வியானா கிட்ட பண்ணது ஆகட்டும், வியானா விக்ரம் கிட்ட பண்ணது 100% ட்ராமா. அதில் எனக்கு டவுட்டே கிடையாது. ஏன்னா வியானாக்கு தெரிஞ்சது. இப்போ தெளிவாக விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு, நீங்கள் அடுத்தவங்க முகத்திரையை கிழிக்கிறீங்கன்னு உங்கள் முகத்திரையை தான் கிழிச்சிக்கிறீங்கன்னு விஜய் சேதுபதி சொன்னப்போ வியானா முகம் மாறுச்சு. வியானாக்கு தெரிஞ்சு போச்சு, சரி போதும், அது தேவையான அளவு டேமேஜ் பண்ணியாச்சு, வாயை மூடிக்கலாம் அப்படின்னு வியானா முடிவு பண்ணிடுச்சு. இவர் சாரி கேட்டது வசதியாக போச்சுன்னு சொல்லி அதுவும் மண்டையாட்டிட்டு போயிருச்சு, ஆல் the best சொல்லிட்டு. எனக்கு விக்ரம் பண்ணது கொஞ்சம் கூட பிடிக்கல. அப்படி பார்த்தா இருக்கிற 4 பேரில் ஒரு உண்மையான மனுஷன் அப்படின்னா அது சபரி தான், இல்லைன்னா அரோரா. அரோரா கூட போய் கமருதீனுக்கு thanks சொல்கிறது அதெல்லாம் நல்லா இல்லையே. விக்ரம் மேலே வைக்கிற அதே கம்ப்ளைண்ட் தான் எனக்கு அரோரா மேலேயும் வருது. எப்படி அவ கமருதீன் அவ்வளோ அசிங்கப்படுத்துறதுக்கப்புறம் உனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப் வாழுது அப்படிங்கிற கேள்வி தானே. அவள் உடஞ்சி போனப்போ கூட உட்காந்துருந்த விக்ரம் சபரிக்கு சொல்லியிருக்கலாம் தேங்க்ஸை, இல்லைன்னா முன்னாடி இருந்தாங்க பட் அதுக்கப்புறம் மாறிட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதுவும் எனக்கு சரியாக படலை. திவ்யா என்னன்னு எனக்கு புரியலை. திவ்யாவுக்கு வந்து எல்லா இடத்துலையுமே தன்னை நடுநிலைப்படுத்தி பேசி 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 எல்லா இடத்தையுமே அப்படி பேசியே பழகிட்டாங்க. அவங்களுக்கு பேசிக் டீசென்சி டிசிப்ளின் அவங்க ஒன்று சொல்லுவாங்கல்ல, அந்த டி கூட அவங்களுக்கு இல்லை. ஸோ பெட்டர் யாருன்னு எனக்கு தோணுதுன்னா சபரி தான். சபரிக்கு ஓட் போடுங்க மக்களே. எனக்கு அதான் சொல்ல தோணுது. அவர் சேனல் அப்படி ப்ரோட்ரே பண்ணுறாங்க, கொண்டு வந்தாங்கன்னா ரொம்பலாம் அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஏன்னா ஃபைனல் வீக் வரும்போது எல்லாமே பார்க்கும்போது ஓரளவுக்கு உண்மையாகவே மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு முதல்ல இருந்தே. ஏன்னா எங்கேயுமே அவ்வளோ தூரத்துக்கு அவர் டிவியேட் ஆகி போகலை. அவருமே வந்து ஒரு வேளை அவருக்கு பிடிச்சவங்க அவர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வச்சா என்ன பண்ணுவாருன்னு நம்ம பார்க்கணும். பார்த்தா தான் தெரியும் அவருக்கு ரொம்ப பிடிச்சவங்க கம்ப்ளைண்ட் வச்சா என்ன பண்ணுவாருன்னு. பட் விக்ரம் அளவுக்கு இறங்கி போவாரா அப்படிங்கிறது எனக்கு கொஷின் மார்க்காக தான் இருக்குது. அவர் எல்லாருக்கிட்டையுமே ஒரு மாதிரி ஈக்குவலாக தான் மெயின்டைன் பண்ணார். அவர் மேலே வந்து யாருமே அவ்வளோ கம்ப்ளைண்ட் வைக்கல. வியானாலாம் ஒரு அளவோடு நிறுத்திக்கிட்டார். ஓகே, எனக்கு அது புரியலைங்க. எனக்கு சீரியஸாக விக்ரம் அண்ட் வியானா பாண்ட் புரியலை. எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது பிடிக்கலை. அது அப்படி ஒருத்தவங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. அவ்வளோ அசிங்கப்படுத்துகிற ஒருத்தவங்கள்ட்ட போய் சமாதானம் பேசுவாங்கன்னு எனக்கு தோணலை. ரியல் வேர்ல்டாக இருந்தால் அப்போ அது பிக் பாஸ்க்காக அது பண்ணுறதா அது ஷோ தான். அது அவர் சும்மா விட்டுருந்தாலே எனக்கு திவ்யாட்ட மட்டும் சாரி கேட்டு வந்திருந்தா கூட எனக்கு ஒன்றும் தோணியிருக்காது. வியானாவை நான் சமாதானப்படுத்தியே ஆகணும்னு அவர் குறிக்கோளாக நிற்கிறது எனக்கு சரியாக படலை.
ஓகே, உள்ளே வந்த உடனே கேம்பெயின் பண்ண சொன்னார் விஜய் சேதுபதி. இது லிட்ரலி அவர் சொல்லி கொடுத்து பண்ண சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு எல்லா ஃபைனலிஸ்ட்க்கும் ஒரு ஒருத்தர் சொல்லணுன்றதுக்காக லிட்ரலி சொன்ன மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இல்லாட்டி வியானா அரோராக்கு சொல்ல சான்ஸ் இல்லை, பிரவீன் விக்ரமுக்கு சொல்ல சான்ஸ் இல்லை. இது எக்ஸ் கண்டஸ்டண்ட்டுக்கு ஏற்கனவே உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டதாக தான் இருக்கும். இந்த கேள்வி கேட்டால் ஆளுக்கு ஒருத்தரை சொல்லிடணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டதாக தான் இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி தான் அந்த ஃப்ளோவில் தான் போச்சு. சபரிக்கு மட்டுமே 3 பேர் சொன்னாங்க, வாட்டர்மெலன், அப்சரா அண்ட் ரம்யா. விக்கல்ஸுக்கு பிரவீனும், அரோராக்கு வியானாவும், திவ்யாவுக்கு கெமியும் சொன்னாங்க. சாண்ட்ராவுக்கு கூட பிரவீன் காந்தி சொன்னார். ஸோ ஸ்கிரிப்டட் மாதிரி தான், அது சொல்லி கொடுத்த மாதிரி தான் இருந்தது லிட்ரலி. அதுக்கப்புறம் குறும்படம், அதாவது விக்ரம் மேலேயும் அரோரா மேலேயும் வன்மை, என்ன சொல்கிறது, அழுத்தமாக வியானா வச்ச ஒரு கம்ப்ளைண்ட். இதுதாங்க எனக்கு பிரச்சனை. ஒரு அரை மணி நேரம் முன்னாடி தான் அந்த மாதிரி ஒரு குறும்படம் போட்டு வியானா அசிங்கமாக பேசி பார்த்துருக்காரு அவர். அப்புறம் என்ன சாரி வியானாக்கு? அங்கே எதுவுமே நடக்கலை. குறும்படம் போட்டு காட்டுறாங்க, எந்த இடத்துலையுமே விக்ரம் சிரிக்கலை. அரோரா சிரிச்சிருக்காங்க, பட் அதுவும் ஒரு அவுட் ஆஃப் ஷாக்கில் வந்த சிரிப்பு தான். அரோரா அப்படி தான் சீரியஸான சுச்சுவேஷன் சிரிச்சு வைக்கிறது அந்த பிள்ளையோட வேலை. அதுக்காக அந்த பிள்ளைக்கு ஷாக் இல்லைன்னா அர்த்தம் இல்லை. 18 லட்ச ரூபாய் விட்டுட்டு உட்காந்துருக்காது. அந்த பொண்ணே சொல்கிற மாதிரி அதுக்கு அல்வா கொடுத்து அவர் தூக்கிட்டு போயிட்டார். அவரும் அதே தான் சொன்னார், எனக்கு அல்வா கொடுத்து நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் வினோத்தே சொன்னார். அது அந்த பொண்ணு மேலே அப்படி ஒரு பழியை போட்டுட்டு அந்த குறும்படம் போட்டு காமிச்சிட்டு அவர் கேட்குறாரு, வியானா எழுது இல்லை சார் எனக்கு டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னு நெளிஞ்சுக்கிட்டே சொல்லுது. சும்மா நடிக்காதீங்கம்மா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் அவர் பிரவீனை தான் போட்டு ரொம்ப அடிக்கிறாரு. விஜய் சேதுபதி அடிக்கிறாரா இல்லை பிரவீன் ஓவராக வாக்குவாதம் பண்ணுறாரா? பயங்கர ஆட்டிடியூடுங்க. வியானா ஆகட்டும் பிரவீன் ஆகட்டும், அந்த மனுஷன் மேலே எதுக்கு அவ்வளோ ஆட்டிடியூடு? அவர் ஹோஸ்ட்டு, உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ ஒரு இடத்துல எஃப்ஜே சொல்லியிருப்பார், அவங்க சொல்கிறதுக்கு மரியாதை கொடுக்கணும், அவங்க ஹோஸ்ட், அவ்வளோதான். அந்த இடத்துல அது டாட், அது முடிஞ்சு போச்சு. நீங்கள் எதிர்த்து பேசுங்க, தப்பு இல்லை. ப்ரைவேட்டாக பேசுங்க, வெளியில் போய் பேசும்போது பேசிக்கலாம், வரப்போகிறது இல்லை டிவியில். பட் இது டிவியில் வருது இல்லையா? அவர் கேட்குறாரு பிரவீன் கிட்ட, அது என்ன ஒரு ஃப்ரீ ஸ்பேஸை சபரி மூஞ்சியில் பார்த்தேன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் பார்த்தேன், இதில் என்ன இருக்குது, அவருக்கு ரிலீஃப் பார்த்தேன் அப்படிங்கிறார். ஆக்சுவலாக அதுவும் அந்த பதில் அதோடு முடிஞ்சு போச்சு. இவர் என்ன ட்ரை பண்ணுறாருன்னா, நீங்கள் அதை ஸ்டாம்ப் பண்ணாதீங்க, சபரி மேலே எந்த ஸ்டாம்பும் வரக்கூடாதுன்னு அவர் போராடுறாரு. அப்புறம் கடைசி வரைக்கும் பிரவீனும் சரி சரி சார் அப்படி சொல்லிடக்கூடாதுன்னு சொன்னால் பிரவீன்ட்டையும் முடிஞ்சு போயிருக்கும். அவரும் இல்லை, இதில் என்ன சார் தப்பு இருக்குது, என்ன சார் தப்பு இருக்குது அப்படின்னு பிரவீன் பயங்கர அடமெண்ட்டாக இருக்கார். அவர் அந்த இடத்துல லாக் பண்ணது நல்லா இருந்தது, அது வந்து ஒரு சினிமாட்டிக்காக நல்லா இருந்தது விஜய் சேதுபதி லாக் பண்ணது. நான் எங்கே சார் அடமெண்ட்டாக இருக்கேன்னு உங்கள் கண்ணை எனக்கு தெரிஞ்சதுங்க அப்படின்னு வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தார். உங்களுக்கு மட்டும் சபரி கண்ணில் தெரியும், எங்களுக்குலாம் உங்கள் கண்ணில் தெரியாது, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியுது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அது ஒரு பார்க்குறதுக்கு லாக் பண்ணுறதுலாம் நல்லா இருந்தது. பட் அந்த கான்வர்சேஷன் அவ்வளோ தேவையில்லை. ஜட்ஜ்மெண்ட்லாம் இருக்காதீங்க பிரவீன்னு சொன்னால் முடிஞ்சு போயிடும். வியானாக்கிட்டே அதுதான். அதுக்கப்புறம் இதை சொல்லி முடிச்சுட்டு கடைசியாக சொன்னார், இருக்கிறவங்களை எக்ஸ்போஸ் பண்ணுறேன் எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு வெளியில் போகும்போது இருந்த நல்ல பேரை நீங்கள் டேரெக்டாக சொல்லிட்டார். நீங்கள் எல்லாரும் கெடுத்துட்டு இருக்கீங்க. ரெண்டாவது தடவை வந்து உங்கள் முகத்தில் தான் கிளியுது, அவங்க முகத்திலலாம் கிளியலை. அவங்க இவ்வளோ தூரம் வந்துட்டாங்க.
உங்களோட ஏன்டா நல்லது நினச்சி அனுப்பிச்சோமே, நான் இவங்க வெளில போகும்போது வருத்தப்பட்டமே, ஏன்டா வருத்தப்பட்டோம் நாங்கள் வருத்தப்படுற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப தெளிவாக, இதை விட தெளிவாக சொல்லவே முடியாது, சொல்லிட்டார். சொல்லிவிட்டு அவர் போயிட்டார். போயிட்டு இந்த குறும்படம் முடிஞ்சது, ஓகேவா? போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி வந்து eviction, Sandra evicted. Sandra thank God, எப்போ போயிருக்க வேண்டிய ஆளுங்க சீரியஸாக. இப்பயும் சொல்கிறேன், சாண்ட்ராவை பார்வதி கமருதீன் தள்ளி விட்டது தப்பு தான். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம பிஆர் டீம் கிடையாது. ஆனால் அதுக்காக சாண்ட்ரா நல்லவங்க கிடையாது இல்லையா? சாண்ட்ரா ரொம்ப ரொம்ப பேட். ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுக்க சொல்கிறாங்க, திவ்யா தான் சாண்ட்ரா கொடுக்கணும்னு போட்டிருக்கு. அந்த ஹெல்த்தி க்ரோசரில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுப்பாங்களே எல்லோரும் எலிமினேட் ஆகி போகும்போது, அந்த ஃபோட்டோ ஃப்ரேமை திவ்யா கொடுக்கும்போது திவ்யா ஹக் பண்ண வராங்க, சாண்ட்ரா திருப்பி ஹக் பண்ணலை. எனக்கு புரியலை. ஏன்னா திவ்யா வெளியில் போய் பழக மாட்டேன்னு சாண்ட்ரா மூஞ்சிக்கிறாரு சொல்லிட்டாங்க. சாண்ட்ராவுக்கு இன்னமும் திவ்யா மேலே அந்த அந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, மனசுக்குள்ளேயே இருக்குது. புருஷனை இவ கைக்கு அவ பிரச்சனை இவங்க கூட இருந்த கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக இன்னும் இருக்குது. அப்புறம் சாண்ட்ரா வந்து மற்றவங்கள்ட்டலாம் பேசிட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் அரோராவே சொல்கிறாங்க, நீங்கள் ஹக் பண்ண போகிறீங்க, அவங்க ஏன் திருப்பி பண்ணல, தப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க எல்லோரும் உள்ளே போய் உட்காடுறாங்க. சாண்ட்ரா வெளியில் வராங்க. ஃபுல் ஆக்ஷனுங்க. வெளில இருக்கவங்கள்ட்டலாம் பெருசாக ரியாக்ஷன் இல்லை. இதை போல் பல்ல பல்ல காட்டிட்டு பேசுது, யாரும் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. அது பார்க்க நல்லாவும் இல்லை. கம்ப்ளீட்டு இது ஆக்ஷன் மேடம் அப்படின்னு ஒரு மனுஷன் 24 ஹவர்ஸ் நடிக்க முடியுமா? சாண்ட்ராவால் முடியுது. நிறைய கேரக்டர்ஸ் கொடுங்க. சூப்பர் ஆக்டர் சாண்ட்ரா சீரியஸாக. பட் எப்படிப்பட்ட கேரக்டர் அப்படிங்கிறது பெரிய கொஷின் மார்க். கண்டிப்பாக ரொம்ப பேட் கேரக்டராக இருக்காங்க வாழ்க்கையில். பட் ஃபென்டாஸ்டிக் ஆக்டர்ஸ், அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஏவி பயங்கரமாக போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக அவங்க பண்ண தப்பெல்லாம் மறைச்சி ஏவி போட்டிருந்தாங்க. காமிக்க என்ன கண்டங்க, எவ்வளவோ காமிச்சிருந்துருக்கலாம் தப்புலாம், எல்லாத்தையும் மறைச்சி ஒரு ஏவியை போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் ஏவி போட்டு முட்டு கொடுக்க ட்ரை பண்ணாங்க, அவ்வளோதான். அப்புறம் உள்ளே இருக்கிறவங்கள்ட்ட பேசும்போது எனக்கு திவ்யாட்ட பிடிக்காத விஷயம் தான், திவ்யா கிட்டேயும் எனக்கு இது பிடிக்கல. நான் அதனால தான் வின்னருங்கும் போது நான் திவ்யாவே ரெக்கமெண்ட் பண்ணல. குறுக்க குறுக்க பேசுகிறாங்க. அதுதான் சாண்ட்ரா பொய் சொல்கிறாங்க, வம்பு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. விட வேண்டியதானே, எதுக்கு குறுக்க குறுக்க பேசுகிறாங்கன்னு எனக்கு சீரியஸாக புரியலை. அவர் thanks sorry சொல்ல சொல்லிட்டு போகிறப்பையும் திவ்யா எழுந்து சாண்ட்ரா வந்து வெளியில் போய் இருக்கும்போது அதாவது சாண்ட்ரா என்ன சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா, எனக்கு உன்னை எப்பயுமே பிடிக்கும், சின்ன சின்ன கோவம் எல்லாம் பொய். ஏன்னா ஒரு ஹக் கொடுக்கும்போது கூட திருப்பி கொடுக்கல அப்படிங்கும்போது சாண்ட்ரா அதே வன்மத்தில் தான் போகிறாங்க நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சதுக்கப்புறமும் வெளியில் போய் நின்று திவ்யா கிட்ட அந்த பொய்யை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. திவ்யா டென்ஷன் ஆகிட்டாங்க. ஸ்பெஷல் thanks to Sandra, ஏன்னா இப்படிலாம் மனுஷங்க இருப்பாங்கன்னு எனக்கு புரிய வச்சதுக்கு அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. அதுவுமே நான் சொல்கிறேன், நோண்டி இருக்க வேண்டாம் தான் எனக்கு தோணுது. அவங்க போயிட்டாங்க, இவங்க எழுந்து போயிட்டு அரை மணி நேரம் சாண்ட்ரா மேலே கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு என்ன ஆக போகுது, ஷீஸ் எலிமினேட்டட் இல்லையா? அப்போ கூட அந்த வன்மத்தை அவங்களால ஹோல்டு, அதாவது திவ்யா ஹோல்டிங் கெப்பாசிட்டியே இல்லை. அது இருக்கணும் லைஃப்பில். நம்ம எல்லா நேரத்துலையும் அப்படி கொட்ட முடியாது மனசில் இருக்கிறது, அது நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு.
கொஞ்சமாவது ஹோல்டிங் கெப்பாசிட்டி இருக்கணும். எனக்கு திவ்யாட்ட பிடிக்காததே அதுதான். ஒருத்தங்க போய் ஃபைனலிஸ்ட் அதாவது எவிக்ட் ஆகி போய் வெளில நின்று பேசுகிறாங்க போது மண்டையாட்டி அனுப்பி விடுறது ஒன்றும் தப்பு இல்லை. அந்த இடத்துல போய் கூட கூட அவங்க இவங்கள்ட்ட சாண்ட்ராட்ட மட்டும் பேசலாம், அவங்க எல்லாரும் கூட இப்படி பேசுவாங்க. அமித்ஷா பேசும்போதெல்லாம் திட்டியிருப்பார் விஜய் சேதுபதி, எங்க சும்மா இருக்க அவர் தான் கிளம்புறாருல அப்படின்னு. அது ஒரு விஷயம் அப்படின்னா கூட ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சாலுமே திவ்யா விட மாட்டாங்க. திவ்யா கேட்குறாங்கல்ல ஃபுல் ஸ்டாப் வைக்க நாங்கள் வைக்கிறோன்னு. அவர் விக்ரம் சொல்லிட்டார்ல ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்டில் நான் சொல்லிட்டேன், சொல்லியிருக்கக்கூடாது தப்பு தான் சொல்லி சாரி கேட்டதுக்கப்புறமா அவங்க விட்டாங்களா? சொல்லிக்கிட்டே தானே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு விஷயத்த ஃபார்வர்ட் கடந்து போகவே தெரியல. திவ்யாவுக்கு அது ஒரு பெரிய ட்ராபேக். நான் சொல்கிறேன் மக்களே, நான் ஒரு ஓவராலாக சொல்கிறேன், எனக்கு தோன்றது யார் யார்கிட்ட என்னென்ன ட்ராபேக் இருக்குது, என்னென்ன பாசிட்டிவ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ரெண்டுமே சொல்கிறேன். அண்ட் என்னோடய ஓட்டு யாருக்குன்னு நான் சொல்கிறேன். முதல்ல விக்ரம். ஏன்னா எனக்கு முதல்ல இருந்தே விக்ரமோட சின்சியாரிட்டி ரொம்ப பிடிக்கும். எது பண்ணினாலும் சின்சியராக ஃபுல் ஃப்ளெஜ்டாக இறங்கி நான் என்டர்டெயின்மெண்ட்டுன்னு வந்துட்டேன், என்னால் முடிஞ்ச என்டர்டெயின்மெண்ட் நான் பண்ணியே தீருவேன். அதே மாதிரி ஒரு டீமை லீட் பண்ண எனக்கு தெரியும், எனக்கு கீழே ஒரு டீம் வந்ததுன்னா நான் சூப்பராக லீட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். இது எல்லாமே விக்ரம் சூப்பராக பண்ணியிருக்காரு. Hats off to that. கண்டிப்பாக அவர் ஒரு சூப்பரான லீடர். ஆனால் நெகட்டிவிட்டி அப்படின்னு வரும்போது விக்ரம் கிட்ட இருக்கிற நெகட்டிவ் என்னென்னா, இன்றைக்கி இப்போ கூட அவர் பண்ணது தேவையில்லாமல் ஒரு உறவை வச்சுக்க ட்ரை பண்ணுறது அண்ட் எக்ஸ்ட்ரீம்லி நான் நல்லவன் அப்படின்னு காமிச்சிக்க ட்ரை பண்ணுறது. நீங்கள் நீங்களாக இருந்தாலே நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சிடும். அதை வந்து புஷ் பண்ணுறது, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை கீழே போட்டுட்டு அதை புஷ் பண்ணுறது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் கீழே போச்சாலே அந்த மனுஷன் மேலே அவருக்கே மரியாதை இல்லைன்னு ஆகிடும் இல்லையா? அப்போ நம்ம ஏன் அவரை மதிக்கணும்னு ஒரு கேள்வி வருது இல்லை? அவரே அவரை மதிக்கலை, அவர் மேலே சேத்த வாரி பூசின ஒரு பொண்ணுக்கு நீங்கள் ஏன் தங்க வளையல் போடுறீங்க? அப்போ நீங்கள் உங்களை மதிக்கலை. அந்த ரிலேஷன்ஷிப், நான் என்ன சொல்கிறேன், பர்சனல் ரிலேஷன்ஷிப்லேயே நம்ம அப்படி பண்ண மாட்டோம். ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் அடித்தா திருப்பி அடிச்சுட்டு தான் அடுத்தது பேசுவோம். இவர் திருப்பி அடிக்கலை, ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கேட்கல, ஒன்றுமே பண்ணலை, போய் பேசுகிறதும் சரி பண்ணுறதும் ஆஹா, அது விக்ரமோட ட்ராபேக்காக நான் கண்டிப்பாக பார்க்குறேன். அடுத்து திவ்யா. திவ்யா கிட்ட பாசிட்டிவ் அப்படின்னா தப்புன்னு சொன்னால் தட்டி கேட்கறது, நெகட்டிவ்னா அது தப்பாக சரியானே கேட்காம தெரியாமல் தட்டி மட்டும் கேட்டுக்கிட்டு இருக்கிறது. அவங்களுக்கு தப்புன்னு சொல்லிட்டா போதும், அது சரியான விஷயமா கூட இருக்கலாம் எதிரில் இருக்கிறது. அதே மாதிரி வாய்க்கு அந்த பொய்யை சொல்லி சமாளிச்சிருவாங்க. எனக்கு இது திவ்யா என்னையை பொறுத்த வரைக்கும் திவ்யா கம்ப்ளீட்டாக பிஆர் டீம் மட்டும்தான். ஒரிஜினல் ஆடியன்ஸ்னால் ஒரிஜினல் அப்படின்ற 4 பேர் வருவீங்க. அந்த ஒரிஜினலும் கூட அந்த பிஆர் டீம் சொல்கிறத வச்சு இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க தானே ஒழிய, இந்த பிஆர் சப்போர்ட்டை எடுத்துகிட்டு திவ்யாவை பார்த்துருந்தா நம்ம ரெண்டாவது வாரமே அனுப்பிச்சி விட்ருப்போம். திவ்யா சாரி கேட்கணுன்னா விக்ரம்கிட்ட கேட்டிருக்கணும். நான் இந்த விஷயத்துக்கே சொல்லலை. அவங்க வந்த ரெண்டாவது வாரம் என்ன பண்ணாங்க ஞாபகம் இருக்கா? ஜெயில் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு விக்ரமை மார்க் பண்ணிக்கிட்டு நைட்டு ஃபுல்லாக அவரை தூங்க விடாமல் பண்ணிக்கிட்டு, அதை அவரை தூங்க விடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு அவங்க கண்ணு முன்னாடி திவ்யா வந்து தட்டி கேட்குறாங்க தைரியமாக இருக்காங்கன்னு சொல்கிறீங்களா, திவ்யா கண்ணு முன்னாடி பார்வதி, சாண்ட்ரா, பிரஜின் 3 பேரும் உட்காந்து பிரஜின் வந்து காலை தூக்கி விக்ரம் மூஞ்சிக்கு வேறு நீட்டிகிட்டு இருந்தார். ஏன் ஒன்றுமே சொல்லலை திவ்யா? நியாயவதி தான் உங்கள் திவ்யா. திவ்யாவோட நியாயம் தர்மம் எல்லாம் அவங்களுக்கு மட்டும்தான், அடுத்தவங்களுக்கு கிடையாது.
பார்வதி சாண்ட்ரா எட்டி உதச்சப்ப கூட ஏன் கையை ஏன் பிடிச்சேன்னு தான் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க விடிய விடிய. ஸோ திவ்யாலாம் ஃபைனலிஸ்ட் வர்றதுக்கே வாய்ப்பில்லாத ஒரு கண்டஸ்டன்ட்டு. ஒன்லி பிஆர் டீம் தான். இது என்னோட சஜஷன். நீங்கள் பிஆர் என்ன வேணாலும் கதறிக்கங்க, இல்லை அதை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஆடியன்ஸ்க்கும் தெளிவாக போய் பாருங்கள். முதல் வாரத்துலேருந்து பாருங்கள், திருப்பி முதல்ல பார்க்க முடியுதான்னு பாருங்கள் அவங்க ஆட்டிடியூடு, போர் அடிக்காமல் உங்களால். அப்புறம் சொல்லலாம் அவங்க வின்னருன்னு. அடுத்து அரோரா. அரோராவுக்கும் முதல் 5 வாரம் ஒன்றுமே, லிட்ரலி ஒன்றுமே பண்ணல, 0. ஓகே. அதுக்கப்புறமா நல்லா வந்தாங்க, நல்லா பாயிண்ட் பேசினாங்க, சூப்பர். ஆனால் அவங்களும் நிறைய இடங்களில் இதெல்லாம் பாசிட்டிவ், நல்லா பாயிண்ட்ஸ் எடுத்து அடிச்சு அடித்து பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசின பாயிண்ட் எல்லாமே தெறிக்க விடுற மாதிரி தான் இருந்தது. யார் மேலேயுமே கம்ப்ளீட் வன்மத்தை காட்டலை, அதிகமாக தவறான வார்த்தைகள், அதாவது அதை ஃபஸ்ட்டு பண்ணதெல்லாம் A content, but unparliamentary words வந்து யார் மேலேயும் யூஸ் பண்ணதில்லை. டீசெண்டாக மெயின்டைன் பண்ணி டீசெண்டாக விளையாண்டு டிடிஎஃப்லாம் ஜெயிச்சு ஒரு க்யூட்டான ஒரு பொண்ணாக தான் அந்த வீட்டில் அவங்க இருக்காங்க. நெகட்டிவ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களும் நிறைய இடத்துல ஸ்லிப் ஆகிறாங்க. நிறைய இடங்கள்ல இன்றைக்கி நடந்ததே இருக்கட்டுமே, கமருதீனுக்கு போய் thanks சொல்கிறது, வினோத்துக்கு thanks சொல்கிறது, அவங்க ரெண்டு பேரும் இவங்களை அசிங்கப்படுத்தாத இடமே கிடையாது இல்லையா? ஸோ அவங்களும் ஒரு நல்ல இமேஜ் தான் ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. கடைசியாக சபரிக்கிட்ட வருவோம். சபரிக்கும் அப்படி தான். என்னை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. சபரிக்கும் பாசம்லாம் வச்சார், உண்மையாக தான் வச்சார். குரூப் கேம் விளையாடுறதுக்கு ஒதுங்கினார். ஆனால் அவர் எல்லாருக்கிட்டையும் ஒரே மீட்டரில் மெயின்டைன் பண்ணார். அவரும் இந்த நல்லவன் கேம் தான், நான் நல்லவன் அப்படிங்கிற கேம் தான் அவரும் விளையாண்டது. ஆனால் அந்த மீட்டரை பார்த்து மெயின்டைன் பண்ணார். அதே நேரம் எனக்கு தெரிலங்க, அவருக்கு ஹியூமனிட்டி இருக்குங்கிறது ப்ரூவன். ஸோ ஒரு ஹியூமனிட்டி பேசிஸில் அவர் ஜெயிக்கட்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு சபரி இல்லைனா விக்ரம், எனக்கு யார் ஜெயிச்சாலுமே ஓகே. பட் விக்ரம் கிட்ட எனக்கு இது ஒரு பெரிய ட்ராபேக்காக தெரியுது, செல்ஃப் ரெஸ்பெக்டை தூக்கி போடுறது. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத மனுஷனுக்கு நம்ம ரெஸ்பெக்ட் என்ன கொடுக்குறது? அவர் நல்ல பிளேயருங்க ஆக்சுவலாக என்னையை பொறுத்த வரைக்கும். ஃப்ரம் the first வீக்குன்னு சொல்ல முடியாது, ஒரு தேர்ட் ஃபோர்த் வீக்லேருந்து இறங்கி விளையாண்டார். எதையாவது பண்ணணும், தட்டி கேட்குறேன், என் ஸ்டைலில் கேட்குறேன், ஓகே இந்த ஸ்டைல் பிடிக்கலையா நான் வேறு ஸ்டைலில் கேட்குறேன், இந்த எஃபர்ட் கொடுக்குறமா கொடுக்குறேன், எல்லாமே பண்ணார். இந்த கெட்ட பேராக சரி சரி பண்ணிக்கிறேன், இது வரலையா சரி ஓகே, இப்படி போயிட்டு இருந்த மனுஷன். ஆனால் அவர் நிறைய இடங்களில் ஸ்லிப் ஆனார். அதுவும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அது போக இந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் மேட்டர் என்னால் அது ஒத்துக்கவே முடியல. ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை விட்டுட்டு ஒரு விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படின்னா அது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியையும் ஒரு ட்ராமாவும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்த தான் செய்யுது. இப்போ நான் இதெல்லாம் சொல்கிறேன், இந்த 4 பேர்கிட்டையும் நிறை குறைகள் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்காக கானா வினோத் சூப்பர் பாசிட்டிவ், அவர் வெளியில் போயிட்டார், அவர் இல்லாததுனால தான் உங்களால் வின்னரே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அது கிடையாது. அதையும் நான் இங்கே அழுத்தமாக சொல்கிறேன், அது கிடையாது. வினோத்கிட்டையும் நிறைய நெகட்டிவ் இருந்தது. அவர் 100% பாசிட்டிவ் வின்னர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். அவர்கிட்டையும் குறைகள் இருந்தது. அவருக்கும் திவ்யா மாதிரியே ஓட்டுகள் தூக்கி மேலே வச்சது அது வெறும் மக்கள் ஓட்டு தானா? கண்டிப்பாக ஒத்துக்க முடியாது. ஏன்னா முதல் வாரம் அவர் முத முதல்ல நாமினேஷன் வந்தார்ல, அப்போ அவர் யாருன்னே யாருக்கும் தெரியாது. அப்பயே அவர் ஓட்டில் டாப்பில் இருந்தார். அது எப்படி நடக்கும்? ஒரு டீம் இல்லாமல் அது நடக்காது. அந்த இடத்துல தான் எனக்கு சந்தேகம். ஓகேவா? ஸோ எல்லார்கிட்டையும் பாசிட்டிவ் நெகட்டிவ் இருக்குது. இப்போ இருக்கிற 4 பேர்கிட்டையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி ஒரு கேம் பிளேயருமே இல்லை. மக்களே, 100% எந்த மனுஷனுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பர்ஃபெக்ட் கிடையாது. நிறைய குறைகள் இருக்கும். அதில் யார் பரவாயில்ல அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். எந்த சீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 24 ஹவர்ஸ் பார்த்த எல்லா சீசன்லேயுமே எல்லாருக்குமே இந்த மாற்று கருத்துக்கள் இருக்கும். எல்லாரும் மனுஷங்க தான், தப்பும் பண்ணுவாங்க, சரியாகவும் இருப்பாங்க. இதில் யாருடையது பரவாயில்லை அப்படின்னு நம்ம பார்க்க முடியுமே ஒழிய யார் தி பெஸ்ட்டுன்னா நம்ம பார்க்க முடியாது. பரவாயில்லை அப்படிங்கிறதுல எனக்கு சபரி அண்ட் விக்ரம் தான் தோணுது. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க. Thank you.